Hello friends, good morning. Push channel உங்களை அன்போட இந்த வீடியோ பார்க்க அழைக்கிறது. Push channel invites you heartily to watch and witness this hilarious video clip. இது வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வீட்டில், ரொம்ப ஹியூமர் ஃபில்டு கான்வர்சேஷன். புருஷன் வந்து வெளியில் போகணும், ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஓ ப்ரீஆம்பிள் வார்ம் அப் மாதிரி ஏதோ நடக்கும். அப்புறம் ஃபோன் வரும், அதுக்கப்புறம் ஆள் வரும். இதுதாங்க நடக்க போகிறது. Will play the video. Please watch till the end because சஸ்பென்ஸே கடைசியில் தான் இருக்குது. அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். Like, share and subscribe Push channel. Please make comment in the channel comment box. Please don't forget and run away without subscribing. Kindly like and subscribe. நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோவெல்லாம் பார்த்து தயார் பண்ணி உங்களுக்காக, உங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக உங்கள் முன்னாடி வைக்கிறோம். கொஞ்சம் மனசு வைங்க. என்ன, you don't lose anything, just like and subscribe. Will also get some support from you, right? பாருங்கள், வீடியோ பாருங்கள். Oh my God.
எங்க?
காலங்காத்தால காஃபி கொடுத்துட்டு சண்டே எதுவுமா சண்டே கூப்பிடுறா, உஷாரா இருக்கணும்.
<laughs>
இன்னைக்கு எங்கேயாவது வெளில போலாமா?
சண்டே ஒரு நாள் தான் லீவு, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டுமா? சொல்றா.
டேய் மச்சான், பசங்களாம் சேர்ந்து படத்துக்கு போறோம்டா. நீ ரெடியா இரு, உன்னை பிக்கப் பண்ண தான் வந்துட்டு இருக்கேன். 5 மினிட்ஸ் அங்க இருப்பேன்டா. டேய், எனக்கு செகண்ட் கால் வருது, நீ ரெடியா இரு, நான் வந்துடுறேன்.
கட் பண்ணிட்டான். எப்படி இவரை சமாளிக்கிறது?
அம்மா, வீட்லயே இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குதுல்ல?
அதுக்கு
நம்ம குரு இருக்கான்ல, அவன் வீட்ல ஏதோ பெரிய பிரச்சனையா, ஸோ அதான் அவன் பேசணும்னு வர சொல்றான்.
ஐயோ நான் வரலப்பா, தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பான்.
ஹே, அவன் உன்னை வர சொல்ல, என்ன கூப்பிட்டுருக்கான்.
ஓ, பொண்டாட்டியை விட ஃப்ரெண்டு முக்கியமா போயிட்டான்ல.
நான் அப்படி சொல்லமா, அவனுக்கு என்னை விட்டா யார் இருக்கா சொல்லு.
அப்ப எனக்கு மட்டும் யார் இருக்கா? என்ன யோசிக்கிற? யார் இருக்கானா சொல்லு.
நான் எதையும் யோசிக்கலமா, நான் அமைதியா இருக்கேன்.
ஓஹோ, நான் இவ்ளோ கேட்டே இருப்பேன், நீ அமைதியாவே இருப்ப இல்ல?
அது அப்படி இல்லைம்மா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் போகல.
உன் இஷ்டம்.
உன் இஷ்டம்னா புரியல.
நான் என்ன கேட்டாலும் உன் இஷ்டம் உன் இஷ்டம் சொல்லுவேல, அதே மாதிரிதான் இது உன் இஷ்டம்.
சரி, அப்ப நான் போறேன்.
அப்ப நீ போவ.
சரி, அப்ப நான் போகல.
போகலைன்னா போ.
இப்ப இஷ்டம் மட்டும் சொல்லாத ப்ளீஸ்.
சரி, ஏதோ கஷ்டம்ன்ற போய் தானே ஆகணும்.
கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனா வரும்போது எனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வா.
தீனி பண்டாரம், தீனி பண்டாரம். திங்கிறதுக்கு ஏதாவது வேணா சொல்லி தொலைய வேண்டியதானே நீ? அதுக்கு எதுக்கு நீ இவ்வளவு பெரிய சண்டை போடுற?
என்ன?
ஒன்னும் இல்லை
மச்சான். என்னடா இன்னும் கிளம்பலையா? போலாம்டா.
ஏதோ பிரச்சனைன்னு சொன்ன, பார்த்தா அப்படி தெரியல.
ஆமா, பிரச்சனைனா இந்நேரம் அழுதுட்டேவா இருப்பாங்க. அவன் வெளியதாம்மா சிரிச்சிட்டு இருக்கான், உள்ளுக்குள்ள அழுகிற சத்தம் எனக்கு மட்டும் தான் கேட்கும்.
டேய் என்னடா பேசிட்டு இருக்க? போட்டுற போறாங்கடா.
என்ன போட்டுற போறாங்க?
டோக்கன் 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 போட்டுருவாங்க. ஹாஸ்பிட்டல்ல சீக்கிரம் போய் டோக்கன் போடுவாங்கல்ல, அதைத்தான் சொல்றான். சரி நான் வரேன். வாடா வாடா ஓடிடலாம்.
நில்லுங்க அண்ணா, ஏதோ வீட்டுல பிரச்சனைன்னு சொன்னாங்களே, எல்லாம் ஓகேவா?
பிரச்சனையா? என் வீட்டுல பிரச்சனை எந்த லூசு பையன் சொன்னது? நானே இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷமா இருக்கேன். பசங்களாம் ஒண்ணா மீட் பண்றோம், அதான் படத்துக்கு போலான்னு மச்சானை கூப்பிட வந்தேன். ஏண்டா படத்துக்கு போறேன்னு தங்கச்சி கிட்ட சொல்ல.
அதான் சொல்லிட்டியாடா.
ஓஹோ சரி மச்சான், தங்கச்சி உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு ஆசைப்படுறா, நான் கிளம்புறேன். ரொம்ப நேரம் எடுத்துக்காத, சீக்கிரம் வந்துடு.
படத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்டர்வல விட்டுட்டானே.
<laughs> பிடிச்சிருக்கா? Like, subscribe and comment. Push, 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 push. Thank you. God bless you. Good night.